இன்றைக்கி காலையில் எங்கள் அம்மாக்கிட்ட போய் ஏம்மா ஏம்மா பசிக்குதுமான்னு கேட்டதுக்கு, பக்கத்தால் தோட்டத்தில் போய் கீரையை பொறிச்சு, தொய்ய கீரையாம்மா, ஒரு சட்டி எடுத்து வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகை போட்டு வெங்காயத்தை கொட்டி அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பூண்டை தட்டி போட்டு அதுக்கப்புறம் தக்காளி எடுத்து சல சல சலன்னு கொட்டி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு அப்புறம் மிளகு, அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வெந்தயத்தை போட்டு கூடவே சாம்பார் பொடியை பல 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 பலன்னு தூவி விட்டு அதுக்கப்புறமா கீரையை நல்லா அலசி எடுத்து அதுக்குள்ளார அப்படியே தள்ளி விட்டு நல்லா நல்லா வேக வச்சு நல்லா போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி வேக வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உப்பை தூவி அதுக்கப்புறமா ஒரு கிண்டு கிண்டி விட்டாங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு புளி சாறு புளி தண்ணியை ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சுத்தமாக பத்தலைன்னு கொஞ்சம் தண்ணியை சேர்த்தி ஊற்றுனாங்க. அதுக்கப்புறமா மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு திறந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டாங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு மல்லி கடைஞ்சி எடுத்து ஒரு பவுலில் போட்டாங்க. போட்டுட்டு ஒரு ச வாணலி வச்சு அதில் கடுகு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் வரமிளகா போட்டு நல்லா தாளித்து எடுத்து அதில் கொட்டி அப்படியே எடுத்து ஒரு வட்டலில் சோத்தை போட்டு இன்னொரு கரண்டி சோத்தை போட்டு ரெண்டு கரண்டி அப்படியே கீரையை வச்சு பிசைஞ்சி சாப்பிட்டா அடாடாடாடாடா அவ்வளோ நல்லா இருந்ததப்பா.